வணக்கம். தமிழ் பிளஸ் பிரதான செய்தி அறிக்கையோடு இணைந்திருக்கின்ற முதலில் இன்றைய நாளுக்கான தலைப்புச் செய்திகள். சிவனொளி பாதமலை பருவகால யாத்திரை இன்று முதல் ஆரம்பம். டிட்வா புயல் தாக்கிய மூன்று நாட்களில் சுமார் இருநூற்றி பதினைந்து கடுமையான மண் சரிவுகள் ஏற்பட்டுள்ளதாக அறிவிப்பு. யாழ்ப்பாணம் திருநெல்வேலி சந்தைக்கு அருகில் இளைஞன் கொலை, முன்னாள் புலிகள் உறுப்பினர் கைது. அமெரிக்க அரசாங்கம் பத்தொன்பது நாடுகளை சேர்ந்தவர்களின் குடியேற்ற விண்ணப்பங்களை தற்காலிகமாக முடக்கியுள்ளது. இனி விரிவான செய்திகள். சிவனொளி பாதமலை பருவகால யாத்திரை இன்று முதல் ஆரம்பமாகின்றது. இன்று ஆரம்பமாகும் இந்த யாத்திரையானது அடுத்த ஆண்டு வெசாக் பௌர்ணமி தினம் வரை இடம்பெறும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான யாத்திரை ஆரம்பத்தை குறிக்கும் வகையில் ஸ்ரீ சுமணசமன் சிலையினை மலை உச்சிக்கு கொண்டு செல்லும் பவனி நேற்று அதிகாலை பெல்மதுளை கல்பொத்தாவள ராஜமகா விகாரையிலிருந்து முன்னெடுக்கப்பட்டது. இந்நிகழ்வு ஸ்ரீபாத ஸ்தானாதிபதி வணக்கத்திற்குரிய பெங்கமுவே தம்மதின்ன நாயக்க தேரரின் வழிகாட்டலின் கீழ் இடம்பெற்றது. பெல்மதுளை கல்பொத்தாவள ஸ்ரீபாத ரஜமகா விகாரை வளாகத்தில் அமைந்துள்ள சுமணசமன் ஆலயத்தின் விசேட அறையில் வைக்கப்பட்டுள்ள புனித நினைவு சின்னங்கள் அடங்கிய பேழை, சமன் தெய்வ சிலைகள் மற்றும் பூஜை பொருட்கள் இன்று காலை வரை சமன் ஆலயத்தின் மண்டபத்தில் வைக்கப்பட்டு விசேட பூஜை வழிபாடுகள் இடம்பெற்றன. இன்று காலை புனித நினைவு சின்னங்கள் அடங்கிய பேழை, சமன் தெய்வ சிலைகள் மற்றும் பூஜை பொருட்கள் பெல்மதுளையிலிருந்து ரத்தினபுரி ஸ்ரீ பலாபத்துல வீதி, ரத்தினபுரி அவிசாவளை ஹட்டன் வீதி, ரத்தினபுரி குருவிட்ட அரத்ன வீதி மற்றும் பலாங்கொடை ஆகிய நான்கு வீதி வழிகளூடாக சிவனொளி பாதமலைக்கு எடுத்துச் செல்லப்பட உள்ளன. இலங்கையை டிட்வா புயல் தாக்கிய மூன்று நாட்களில் சுமார் இருநூற்றி பதினைந்து கடுமையான மண்சரிவுகள் ஏற்பட்டுள்ளதாக தேசிய கட்டட ஆராய்ச்சி நிறுவனம் தெரிவித்துள்ளது. கடந்த இருபத்தி எட்டு, இருபத்தி ஒன்பது மற்றும் முப்பதாம் திகதியிலேயே இந்த அனர்த்தங்கள் ஏற்பட்டதாக தகவல் வெளியாகியுள்ளது. குறித்த காலப்பகுதியில் பதுளை, கண்டி, மாத்தளை, நுவரெலியா, கேகாலை, குருநாகல் மற்றும் மொனராகலை மாவட்டங்களில் இந்த மண்சரிவுகள் ஏற்பட்டுள்ளன. இதனிடையே சில தனிமைப்படுத்தப்பட்ட கிராமங்கள் முற்றிலும் அழிவடைந்துள்ளதாகவும் அவற்றுக்கு அணுகல் வீதிகள் இல்லை எனவும் தேசிய கட்டட ஆராய்ச்சி நிறுவனத்தின் சிரேஷ்ட புவியியலாளர் தெரிவித்துள்ளார். குறித்த இடங்களை சீரமைப்பதற்கு கணிசமான காலம் தேவை என அவர் குறிப்பிட்டுள்ளார். வான்வழி படங்கள் மூலம் சிறிய நிலச்சரிவுகளை அடையாளம் காண்பது கடினமானது என அவர் மேலும் சுட்டிக்காட்டியுள்ளார். இந்த நிலையில் பல்வேறு இடங்களை கண்காணிப்பதற்கு ஐம்பத்தி ஐந்து பேர் கொண்ட குழு நியமிக்கப்பட்டுள்ளதாக தேசிய கட்டட ஆராய்ச்சி நிறுவனம் தெரிவித்துள்ளது. சீரற்ற காலநிலை காரணமாக பெரிதும் பாதிக்கப்பட்டிருந்த வீதி அபிவிருத்தி அதிகார சபைக்கு சொந்தமான ஏழு பிரதான வீதிகள் தற்காலிகமாக சீரமைக்கப்பட்டு பொதுமக்களின் பாவனைக்காக திறந்துவிடப்பட்டுள்ளதாக வடமாகாண வீதி அபிவிருத்தி அதிகார சபையின் பணிப்பாளர் பொறியியலாளர் அபிராமி வித்யாபரன் தெரிவித்துள்ளார். வடமாகாணத்தில் பேரிடரால் பாதிக்கப்பட்ட வீதிகளை பார்வையிட்டு வடமாகாண ஆளுநர் நாவண்ணா வேதநாயகன் மக்களின் இயல்பு வாழ்க்கையை விரைவாக மீட்டெடுக்கும் வகையில் சேதமடைந்த வீதிகளை தற்காலிகமாகவேனும் உடனடியாக சீரமைக்குமாறு விடுத்த பணிப்புரைக்கு அமைவாகவே இந்த துரித நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளன. இதற்கமைய அரசு திணைக்களங்கள், ராணுவ மற்றும் உள்ளூராட்சி மன்றங்களின் ஒத்துழைப்புடன் பின்வரும் வீதிகள் மிக குறுகிய காலத்தில் புனரமைக்கப்பட்டுள்ளன. கண்டாவளை பிரதேச செயலர் பிரிவில் பண்ணை வீதி நாற்பது மீட்டர் திருத்தப்படுகின்றது. அதற்கமைய முல்லைத்தீவு மாவட்டத்தில் வற்றாப்பளை கேப்பாப்பிளவு புதுக்குடியிருப்பு வீதியில் இருபத்தைந்து மீட்டர் திருத்தப்பட்டுள்ளது. வவுனியா மாவட்டத்தில் பூவரசன்குளம் செட்டிக்குளம் வீதி ஐம்பது மீட்டர் திருத்தப்பட்டுள்ளது. மாந்தை மேற்கில் மாந்தை பரப்பு கடந்தான் வீதி ஐந்து மீட்டர் திருத்தப்பட்டுள்ளது. கட்டாடுவயல் ராமாயன்குளம் வீதி ஐநூறு மீட்டர் திருத்தப்பட்டுள்ளது. மகிழங்குளம் பள்ளமடு வீதி நாற்பது மீட்டர் திருத்தப்பட்டு வருகின்றது. மேலும் முல்லைத்தீவு மாவட்டத்தில் பேரிடரால் நேற்று திடீரென சேதமடைந்த கட்சிலை மாடு பேராறு பாலம் வடமாகாண வீதி அபிவிருத்தி அதிகார சபையினால் உடனடியாக திருத்தியமைக்கப்பட்டு பொதுமக்களின் போக்குவரத்துக்காக மீண்டும் திறந்துவிடப்பட்டுள்ளது. வீதி அபிவிருத்தி திணைக்களத்திற்கு சொந்தமான ஏனைய வீதிகளிலும் ஏற்பட்டுள்ள சேதங்களை சீர் செய்யும் பணிகள் தொடர்ச்சியாக முன்னெடுக்கப்பட்டு வருவதாகவும் மக்களின் பாதுகாப்பான போக்குவரத்தை உறுதி செய்ய அதிகார சபை அர்ப்பணிப்புடன் செயற்பட்டு வருவதாகவும் பணிப்பாளர் மேலும் குறிப்பிட்டுள்ளார். நாட்டில் ஏற்பட்ட பேரிடரால் பாதிக்கப்பட்ட ஒரு லட்சத்து எண்பத்தி எட்டாயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி நான்கு பேர் தொடர்ந்தும் இடைத்தங்கல் முகாம்களில் தங்க வைக்கப்பட்டுள்ளனர். நாடளாவிய ரீதியிலுள்ள ஆயிரத்து முன்னூற்று எழுபத்தி நான்கு முகாம்களில் இவர்கள் தங்க வைக்கப்பட்டுள்ளதாக அனர்த்த முகாமைத்துவ நிலையத்தின் அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்நிலையில் பேரிடரினால் நானூற்று எழுபத்தி ஒன்பது பேர் உயிரிழந்துள்ள நிலையில் முன்னூற்றி ஐம்பது பேர் காணாமல் போயுள்ளனர். இந்நிலையில் நான்கு லட்சத்து ஐம்பத்தி ஐயாயிரத்து நானூற்று ஐந்து குடும்பங்களைச் சேர்ந்த பதினாறு லட்சத்து பதினான்காயிரத்து எழுநூற்று தொன்னூறு பேர் பாதிக்கப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. இதனிடையே பேரிடரினால் பாதிக்கப்பட்டவர்களை இயல்பு வாழ்க்கைக்கு கொண்டு வருவதற்கான பல்வேறு நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளன. யாழ்ப்பாணம் திருநெல்வேலி சந்தைக்கு அருகில் இளைஞர் ஒருவரை வெட்டி படுகொலை செய்த பின்னர் கொலையாளிகள் மோட்டார் சைக்கிளில் தப்பிச் சென்ற வேளை அவர்களுக்கு பாதுகாப்பு அளித்து பின்தொடர்ந்த காரொன்றினை போலீசார் மீட்டுள்ளனர். திருநெல்வேலி சந்தைக்கு அருகில் கடந்த ஞாயிற்றுக்கிழமை காலை கொட்டும் மழைக்கு மத்தியில் வீதியில் இளைஞர் ஒருவரை வன்முறை கும்பல் ஒன்று வெட்டி படுகொலை செய்திருந்தது. குறித்த சம்பவம் தொடர்பிலான விசாரணைகளை முன்னெடுத்து வந்த போலீசார் மறுநாள் திங்கட்கிழமை இளைஞனை வெட்டிய நால்வரில் இருவர் உள்ளிட்ட ஆறு பேரை கைது செய்திருந்தனர். கைது செய்யப்பட்ட ஆறு பேரையும் நேற்று முன்தினம் செவ்வாய்க்கிழமையன்று யாழ் நீதவான் நீதிமன்றில் முற்படுத்தி மேலதிக விசாரணைகளை முன்னெடுக்கவும் மேலும் சில சான்று பொருட்களை மீட்கவும் சந்தேக நபர்களை போலீஸ் தடுப்பு காவலில் வைத்து விசாரணைகளை முன்னெடுக்கவும் அனுமதிக்குமாறு மன்றில் போலீசார் விண்ணப்பம் செய்தனர். போலீசாரின் விண்ணப்பத்தை அடுத்து சந்தேக நபர்களை இருபத்தி நான்கு மணி நேரம் போலீஸ் தடுப்பு காவலில் வைத்து விசாரணை செய்ய மன்று அனுமதித்தது. அதனை அடுத்து போலீசார் மேற்கொண்ட தொடர் விசாரணையின் போது கொலையாளிகள் மோட்டார் சைக்கிளில் தப்பிச் செல்லும் போது எவரேனும் பின்தொடர்ந்தால் அவர்களிடமிருந்து கொலையாளிகளை காப்பாற்றும் நோக்கோடு கொலையாளிகளுக்கு பாதுகாப்பு அளித்தவாறு கொலையாளிகளை பின்தொடர்ந்த கார் தொடர்பில் போலீசார் கண்டறிந்து குறித்த காரினை மீட்டுள்ளனர். இந்நிலையில் போலீசாருக்கு நீதிமன்றம் அனுமதித்த இருபத்தி நான்கு மணி நேரம் நேற்றைய தினம் புதன்கிழமையுடன் நிறைவுற்றதால் நேற்றைய தினம் சந்தேக நபர்கள் ஆறு பேரையும் மீண்டும் மன்றில் முற்படுத்திய வேளை ஆறு பேரையும் எதிர்வரும் பதினைந்தாம் திகதி வரையில் விளக்கமறியலில் வைக்க நீதிமன்றம் உத்தரவிட்டது. இதேவேளை இளைஞனை கொலை செய்த நால்வரில் இருவரே கைது செய்யப்பட்டுள்ளதாகவும் ஏனைய இருவர் தலைமறைவாகியுள்ள நிலையில் அவர்களை கைது செய்வதற்கு துரித நடவடிக்கைகளை முன்னெடுத்துள்ளதாகவும் கொலையாளிகள் தப்பிச் செல்ல பாதுகாப்பு அளித்துச் சென்ற காரினை மீட்டுள்ள நிலையில் காரில் பயணித்தவர்கள் தொடர்பிலான விசாரணைகளையும் முன்னெடுத்து வருவதாகவும் போலீசார் குறிப்பிட்டுள்ளனர். பொதுமக்களின் வாழ்க்கையை இயல்பு நிலைக்கு கொண்டு வருவதற்கான மீட்பு பணிகளுக்காக முப்படையைச் சேர்ந்த இருபத்தி எட்டாயிரத்து ஐநூறு சிப்பாய்கள் தொடர்ந்து ஈடுபடுத்தப்பட்டுள்ளதாக ராணுவ தளபதி லெப்டினன்ட் ஜெனரல் லசந்த ரொட்ரிகோ தெரிவித்துள்ளார். நிலவிய சீரற்ற வானிலை காரணமாக பாதிக்கப்பட்டிருந்த முப்பத்தி ஓராயிரத்து ஐம்பத்தி ஏழு நபர்களை மீட்பதற்கு முப்படையினர் நடவடிக்கை எடுத்துள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இதேவேளை சீரற்ற வானிலை காரணமாக தடைப்பட்ட தொலைத்தொடர்பு கட்டமைப்பில் தற்போது எழுபத்தைந்து சதவீதத்திற்கும் அதிகமானவை இயல்பு நிலைக்கு திரும்பியுள்ளதாக தொலைத்தொடர்பு ஒழுங்குபடுத்தும் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. அதன் பணிப்பாளர் நாயகம் பந்துல ஹேரத் குறிப்பிடுகையில் தடைப்பட்ட ஃபைபர் இணைப்புகள் மீண்டும் இயல்பு நிலைக்கு கொண்டுவரப்பட்டு வருவதாக தெரிவித்துள்ளார். இதேவேளை அனர்த்த நிலைமையின் போது நாட்டிற்கு வருகை தந்த எந்தவொரு சுற்றுலா பயணிக்கும் பாரிய பாதிப்புகள் ஏற்படவில்லை என இலங்கை சுற்றுலா மேம்பாட்டு பணியகம் அறிவித்துள்ளது. அனைத்து சுற்றுலா தலங்களுக்கும் தற்போது பிரவேசிப்பதற்கான சாத்தியம் காணப்படுவதாக அதன் தலைவர் புத்திக ஹேவாவசம் மேலும் தெரிவித்துள்ளார். வடக்கு, வடமத்திய, கிழக்கு மற்றும் உவா மாகாணங்களிலும் ஹம்பாந்தோட்டை மற்றும் மாத்தளை மாவட்டங்களிலும் இடைக்கிடையே மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. நாட்டின் ஏனைய பகுதிகளில் பிற்பகல் ஒரு மணிக்கு பின்னர் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் என அந்த திணைக்களம் குறிப்பிட்டுள்ளது. மேல் மற்றும் சப்ரகமு மாகாணங்களில் சில இடங்களில் எழுபத்தைந்து மில்லிமீட்டர் அளவான ஓரளவு பலத்த மழை பெய்யக்கூடும். மேல், மத்திய, சப்ரகமுவ, ஊவா மற்றும் வடமத்திய மாகாணங்களிலும் குருநாகல் மற்றும் வவுனியா மாவட்டங்களிலும் சில இடங்களில் அதிகாலை வேளையில் பனிமூட்டமான நிலை காணப்படலாம். இடியுடன் கூடிய மழை பெய்யும் சந்தர்ப்பங்களில் ஏற்படக்கூடிய தற்காலிகமான பலத்த காற்று மற்றும் மின்னல் தாக்கங்களினால் ஏற்படும் ஆபத்துக்களை குறைத்துக் கொள்ள தேவையான நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறு பொதுமக்கள் அன்புடன் கேட்டுக் கொள்ளப்படுகின்றனர். இதேவேளை கிழக்கு மாகாணத்திற்கு குறிப்பாக திருகோணமலை மற்றும் மட்டக்களப்பு மாவட்டங்களுக்கு கனமழை கிடைப்பதற்கான வாய்ப்புகள் காணப்படுகின்றன. நாளைய தினம் வடக்கு, மத்திய மற்றும் வடமத்திய மாகாணங்களுக்கு மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. இதேவேளை எதிர்வரும் ஆறு மற்றும் ஏழாம் திகதிகளில் நாடு முழுவதும் பல இடங்களில் மிதமானது முதல் கனமானது வரை மழை கிடைக்கும் வாய்ப்புள்ளது. குறிப்பாக மன்னார், அனுராதபுரம், புத்தளம், சிலாபம், மாத்தளை, கண்டி, நுவரெலியா, கொழும்பு, கம்பஹா, ரத்தினபுரி, களுத்துறை, காலி, பதுளை ஆகிய மாவட்டங்களின் பல பகுதிகளுக்கும் கனமழை கிடைக்கும் வாய்ப்புள்ளது.
எதிர்வரும் எட்டாம் திகதி வடமத்திய, மத்திய மற்றும் கிழக்கு மாகாணங்களுக்கும் பதுளை மாவட்டத்துக்கும் சற்று கனமழை கிடைக்கும் என்பதோடு வடக்கு மாகாணத்தின் சில பகுதிகளுக்கு மிதமான மழை கிடைக்கும் வாய்ப்புள்ளது. மேலும் ஒன்பதாம் திகதி நாடு முழுவதும் மிதமானது முதல் கனமழை கிடைக்கும் வாய்ப்பு காணப்படுகின்றது. அதனையடுத்து பத்தாம் திகதியன்று நாடு முழுவதும் மிதமான மழை கிடைக்கும் வாய்ப்பு காணப்படுகின்றது. இது வடகில் பருவக்காற்று காலம் என்பதால் அவ்வப்பொழுது இலங்கையில் பல இடங்களிலும் மிதமானது முதல் கனமானது வரை மழை கிடைக்கும் வாய்ப்பு காணப்படுகின்றது. ஆயினும் ஒரு தீவிரமான வானிலை நிகழ்வுக்குரிய எந்த வாய்ப்பும் அடுத்து வரும் ஏழு நாட்களுக்கு இல்லை என்பதால் மக்கள் மழை கிடைத்தாலும் அச்சம் கொள்ள தேவையில்லை. ஆனால் ஏற்கனவே புயலினால் மிக கனமழை கிடைத்து ஆறுகளின் நீர்மட்டம் அதிகரித்து குளங்கள் வான் பாய்ந்து மண் ஏரலிப்பாக உள்ள நுவரெலியா, கண்டி, பதுளை, கேகாலை, ரத்தினபுரி, மாத்தளை மாவட்டங்களுக்கு சற்று கனமழை கிடைத்தால் அது நிலச்சரிவை தூண்டும் என்பதால் இப்பகுதிகளில் உள்ள மக்கள் இது தொடர்பாக மிக அவதானமாக இருக்க வேண்டும். குறிப்பாக எதிர்வரும் ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது ஆகிய திகதிகளில் மத்திய, ஊவா மற்றும் சப்ரகமுவ மாகாண மக்கள் அவதானமாக இருப்பது அவசியமாகும். மேற்குறிப்பிடப்பட்ட மாவட்டங்களில் அனர்த்த மீட்பு பணிகளில் ஈடுபடுவோரும் இதனை கருத்தில் கொண்டு செயற்படுவது குறிப்பிடத்தக்கது. அமெரிக்க அரசாங்கம் பத்தொன்பது நாடுகளைச் சேர்ந்தவர்களின் குடியேற்ற விண்ணப்பங்களை தற்காலிகமாக முடக்கியுள்ளது. இது கடந்த ஜூன் மாதத்தில் அறிவிக்கப்பட்ட பயண தடை உத்தரவின் தொடர்ச்சியாகும். இந்த புதிய உத்தரவால் நிரந்தர குடியேற்ற உரிமம், குடியுரிமை விண்ணப்பங்கள் உட்பட அனைத்து குடியேற்ற செயல்முறைகளும் பாதிக்கப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. தேசிய பாதுகாப்பு மற்றும் பொது பாதுகாப்பு அச்சுறுத்தல் காரணமாக இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக அமெரிக்க அரசு தரப்பில் கூறப்பட்டுள்ளது. மேலும் Afghanistan, Myanmar, Chad, Congo, Equatorial Guinea, Eritrea, Haiti, Iran, Libya, Somalia, Sudan, Yemen உள்ளிட்ட பத்தொன்பது நாடுகளைச் சேர்ந்தவர்களின் அனைத்து விண்ணப்பங்களும் முழுமையான மறு ஆய்வுக்காக திருப்பி அனுப்பப்படும் எனவும் இதில் மறு நேர்காணல்கள் நடத்தப்படலாம் என அமெரிக்க குடியுரிமை மற்றும் குடியேற்ற சேவை பணிப்பாளர் ஜோசப் எட்லோவின் பிறப்பித்துள்ள உத்தரவில் குறிப்பிடப்பட்டுள்ளது. வாஷிங்டனில் வெள்ளை மாளிகை அருகே இரு தேசிய காவல் படையினர் மீது ஆப்கானிஸ்தானிலிருந்து குடியேறியவர்கள் கடந்த வாரம் நடத்திய துப்பாக்கிச் சூட்டில் ஒருவர் உயிரிழந்ததை தொடர்ந்து வெளிநாட்டினரின் குடியேற்றங்களை கட்டுப்படுத்துவதற்கான நடவடிக்கைகளை ட்ரம்ப் அரசாங்கம் தீவிரப்படுத்தி வருகின்றது. அதன் ஒரு பகுதியாக இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. அமெரிக்க விமானப்படையின் எஃப் பதினாறு போர் விமானம் பயிற்சியின் போது ட்ரோனா விமான நிலையத்திற்கு அருகே விபத்துக்குள்ளாகியுள்ளது. இதேவேளை இந்த விபத்திலிருந்து விமானி உயிர் தப்பியதோடு பாதுகாப்பாக வெளியேற்றப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. வான்வெளியில் பயிற்சியின் போது திடீரென விமானம் கட்டுப்பாட்டை இழந்து கீழே விழுந்து விபத்துக்குள்ளாகியதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை இந்த விபத்துக்கான காரணம் குறித்து விசாரணை நடத்தப்பட்டு வருகின்றது என அந்நாட்டு அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவுக்கு வருகின்றது. மேலும் பல செய்திகளை அறிந்து கொள்ள எமது யூடியூப் தளத்தினை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.